அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை, தை அமாவாசை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், நெமிலி அடுத்த பாடி கிராமம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். வந்தவாசி தேவி மலர் நாடக மன்றம், போலூர் அடுத்த பெலாசூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கரிப்பூர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த புதுசொரையூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வெண்பாக்கம் அடுத்த அழிவிடை தாங்கி. காஞ்சி கௌரி நாடக மன்றம், தேசூர் அடுத்த கெங்கம் பூண்டி. வட இலுப்பை பரணி நாடக மன்றம், போலூர் டு கலசப்பாக்கம் அடுத்த எலத்தூர். பழங்கோவில் பக்கத்துல இருக்குது இந்த ஊரு எலத்தூர். ஆரணி பத்மா நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த எட்டியம்மன் ஆலயம். பெரணமல்லூர்லயே எட்டியம்மன் ஆலயம் அப்படிங்கிற இடத்துல நம்ம பத்மா நாடக மன்றத்திற்கு நாடகம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், போலூர் அடுத்த செங்குணம். ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், வளத்தி அடுத்த வேடக்காரன்பட்டி. கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், ஆற்காடு டு சக்கரமல்லூர் அடுத்த புலிவலம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், நெமிலி அடுத்த மகேந்திரவாடி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், திமிரி அடுத்த கனியனூர். இன்னைக்கு தை அமாவாசை. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்னும் கூட கொஞ்சம் நிறைய நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கும். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா தை அமாவாசைக்கு நிறைய மன்றங்களுக்கு நாடகம் இல்ல. அது என்ன காரணம்னு தெரியல. ஆஹ் நீங்கெல்லாம் முயற்சி எடுத்துதான் நிறைய நாடகங்கள் வைக்கணும். இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து டீமுக்காவது நாடகம் வந்திருக்க வேண்டியது. இந்த முறை நாடகங்கள்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு தை அமாவாசைக்கு. தை அமாவாசை ரொம்ப முக்கியமான நாள். அன்னைக்கு எல்லா டீமுங்களுக்கும் நாடகம் இருக்கும். அதனால நிறைய டீமுங்களுக்கு நாடகம் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால எங்களுடைய நாடக கலை ரசிகர்களாகிய நீங்க தான் உங்களோட கிராமங்களுக்கு எங்களுடைய நாடக மன்றங்களை தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு கிராமமும் தினம்தோறும் வந்து நாடகம் கொடுக்குற மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. நம்ம வாலாஜா பக்கத்துல எடப்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல ஆஹ் பசங்க, குட்டி பசங்கள்ல இருந்து லேடிஸ்ல இருந்து எல்லாருமே சொல்லி அனுப்பிச்சாங்களாம், அம்மு அக்கா கிட்ட போயிட்டு நாடகம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இது வரைக்கும் வந்ததே இல்லைங்களா, இதான் முதல் முறையா வந்திருக்கோம். எல்லாரும் ஊர்ல சொல்லி அனுப்புனாங்க, அக்கா கிட்ட போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்லி அனுப்புன என்னுடைய சகோதரர் சகோதரிகள் எல்லாருக்குமே நன்றி. நிறைய சப்போர்ட் பண்றீங்க இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நாடக கலைக்கு, அதுவும் எங்க சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு ரொம்பவே உங்களுடைய ஆதரவுலாம் அதிகமா கொடுத்துட்டே இருக்கீங்க. நாடகங்கள்லாம் அதிகமா வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சின்ன குறை என்னன்னு கேட்டா, தை மாசி பங்குனில எல்லாம் கொஞ்சம் நாடகம் வந்தா நம்ம எல்லா டீமுங்களுக்கும் வந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும். அதனால நீங்க எல்லாம் முயற்சி பண்ணி நிறைய திருவிழாக்கள் திருவிழாக்கள் வைக்கும்போது அந்த கலை நிகழ்ச்சியில எங்களுடைய நாடக கலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். தினமும் ஒரு நற்செய்தி. அதுல இன்னைக்கு என்ன பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்மளுடைய நாடக கலை ரசிகர்களாகட்டும் நாடக கலைஞர்களாகட்டும் நிறைய நைட் டைம்ல கண் முழிக்கும் போது அவங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம நைட்ல கண் முழிக்கிறோமோ அதே அளவுக்கு கொஞ்சம் பகல்ல ஒரு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாவது தூங்கணும். நம்ம எந்த அளவுக்கு தூங்குறோமோ அப்பதான் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் நல்லா வேலை செய்யும். தூக்கம் இல்லைன்னு சொன்னாலே ஆஹ் உடல்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். நம்ம காலையில தூங்கி ஏஞ்சிக்கின உடனே ஃபர்ஸ்ட் காஃபி இல்ல எடுத்த உடனே சாப்பாடு அப்படி சாப்பிடாதீங்க. முதல்ல வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஃபர்ஸ்ட், அது சுடு தண்ணியா இருந்தாலும் பச்சை தண்ணியா இருந்தாலும் முதல்ல தண்ணி குடிக்கணும். அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆஹ் எடுத்த உடனே காரமா சாப்பிடுறது, ஸ்வீட் சாப்பிடுறது அந்த மாதிரி வேண்டாம். ஆஹ் ஒண்ணு தண்ணி குடிக்கலாம், இல்ல நைட்ல கொஞ்சோண்டு வெந்தயம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு அரை ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். அரை ஸ்பூன் அளவு எடுத்து நீங்க பச்சை தண்ணிலேயே போட்டுட்டு மூடி வச்சுட்டு மார்னிங் எழுந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே குடிக்கலாம். முடிஞ்சவங்க அந்த வெந்தயத்தை மென்னு சாப்பிடலாம், ரொம்ப கசப்பா தெரியாது. இல்ல என்னால அதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னா வெறும் அந்த தண்ணி குடிக்கிறதே அவ்வளவு எஃபெக்டிவ். சுகர் இருக்கிறவங்களுக்கு அது கண்ட்ரோல் பண்ணும், ஆஹ் சுகர் வராமையும் தடுக்கும். அதனால இந்த ஒரு ஒரு சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா பயனுள்ள தகவலா இருக்கும். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.